ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான மேக்ஸ் கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தேர்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போறோங்க. ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பதினோரு மாடல் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம பேர் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே பார்த்துட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்திருந்த கொஸ்டின் என்னன்னு பாருங்க. இரண்டு எண்களின் பெருக்கல் பலனானது ஆயிரத்தி அறுநூறு, அவற்றின் மீப்போவா ஐந்து எனில் மீசிமா காண்க. ஸோ இரண்டு எண்களோட பெருக்கல் பலன் ஆயிரத்தி அறுநூறுன்றாங்க. அவற்றோட மீப்போவாவும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க அஞ்சுன்னு. அப்போ மீசிமா கண்டுபிடிக்க சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே இதுக்கான கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இரண்டு எண்களின் பெருக்கல் பலன், ரெண்டு எண்களோட பெருக்கல் பலன் equal to H C M into L C M into H C F. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா தான் நம்மளுக்கு இரண்டு எண்களோட பெருக்கல் பலன் நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ? ஆயிரத்தி அறுநூறு. அவற்றின் மீப்போவா கொடுத்துட்டாங்க, மீசிமா தான் நம்மளை கேட்குறாங்க. அப்போ தெரியாத நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், தெரிஞ்சதை நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே எழுதிக்கலாம் பாருங்க. அப்போ எக்ஸ் தான் நம்மளுக்கு தேவை. இது எந்த பக்கம் வரப்போ பெருக்கலா இருக்கிறது என்னவா மாறப்போகுது, வகுத்தலா மாறப்போகுது. அப்போ அடித்தோம் அப்படின்னா மூ அஞ்சு பதினஞ்சு, மீதி ஒண்ணுங்க, ரெண்டு அஞ்சு பத்து, அப்படியே ஜீரோ சேர்த்துக்கலாம். அப்போ முந்நூற்றி இருபது அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சிருந்தாலே போதும். இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு மீசிமா இன்ட்டு மீபேவா, இதை தெரிஞ்சிருந்தாலே இதுக்கான ஆன்சர் ஈஸியாக எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்போ த்ரீ டுவெண்ட்டி அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஓகே, இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரு எண்களின் மீசிமா ஆனது மீப்பாவை போல் நான்கு மடங்கு. ஸோ மீசிமானது எதை போல நான்கு மடங்கு இருக்குதா? மீப்பாவை போல் நான்கு மடங்கு. மேலும் மீசிமா மற்றும் மீப்பாவின் கூடுதல், ஸோ எல்சிஎம் மற்றும் ஹெச்சிஎஃப் கூடுதல் நூத்தி இருபத்தி ஐந்து. அவற்றுள் ஒரு எண் நூறு எனில் மற்றொரு எண் என்ன? ஸோ அதில் ஒரு எண் நேரத்தையும் நம்மளுக்கு வந்து சொல்லிட்டாங்க நூறுன்னு, மற்றொரு எண் என்ன அப்படின்றத வந்து கேட்குறாங்க. ஓகே, ஸோ தெரிஞ்சவங்க ஆன்சர் எடுத்துட்டே இருங்க, நான் ஒன்று நான் வந்து சொல்றேன். ஸோ நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? மீசிமா வந்து மீப்பாவை போல் நான்கு மடங்கு. ஸோ அப்போ ஹெச்சிஎஃப் வந்து எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ ஹெச்சிஎஃப் விட போல நான்கு மடங்கு தான் இது மீசிமா. அப்போ எல்சிஎம் வந்து ஃபோர் இன்ட்டு எக்ஸ், ஏன்னா எக்ஸ் மாரி நான்கு மடங்கு. அப்போ எக்ஸ் ஃபோர் எக்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ஹெச்சிஎம் எல்சிஎம் விட கூடுதல் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு எவ்வளோ? One twenty five. அப்போ எல்சிஎம் பிளஸ் ஹெச்சிஎஃபோட கூடுதல் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? நம்மளுக்கு எல்சிஎம் ஹெச்சிஎஃபோட கூடுதலும் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே, அப்போ நம்மளுக்கு ஏற்கனவே எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா இருக்குது பாருங்க, அதை வச்சு நம்ம எடுக்கலாம் பாருங்க. ஃபோர் எக்ஸ் பிளஸ் எக்ஸ். ஓகேங்களா? ஏன்னா ஹெச்சிஎஃப் வந்து எல்சிஎம் வந்து ஹெச்சிஎஃப் மாதிரி நாலு மடங்கு, அதை தான் நாங்கள் எழுதியிருக்கோம். அப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃபோட கூடுதல் நூற்றி இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஃபோர் எக்ஸ் பிளஸ் எக்ஸ்னா அது என்னவா மாறுங்க? ஃபைவ் எக்ஸ் அப்படின்னு மாறும். ஓகேங்களா? அப்போ ஃபைவ் எக்ஸ்ல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம்? எக்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸ் இங்கே வச்சுக்கிட்டு நம்ம அஞ்சு எந்த பக்கம் கொண்டு வந்தோம் அப்படின்னா அது வகுத்துல மாறும். அப்போ அடித்தோம் அப்படின்னா ரெண்டு அஞ்சு பத்து, ஐஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தஞ்சு நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ எக்ஸோட வேல்யூ நம்ம என்ன பண்ணிட்டோம்? இருபத்தைந்துன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இங்கே எக்ஸ்ன்றது என்னதுங்க? இங்கே எக்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப், அது எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம்? இருபத்தஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இது போலதான் மீசிமா எத்தனை மடங்கு? நான்கு மடங்கு. அப்போ நாலு இன்ட்டு எக்ஸ்னா அப்போ நாலு இன்ட்டு இருபத்தஞ்சு என்னன்னு வரும்? நூறுன்னு வரும். அப்போ ஹெச்சிஎஃப் ஓட வேல்யூ எவ்வளோ? இருபத்தி ஐந்து. எல்சிஎம்மோட வேல்யூ எவ்வளோ? நூறு. இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்காங்க? அவற்றுள் ஒரு எண் நூறுன்னு கேட்டிருக்காங்க, மற்றொரு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு இதே போல கொஸ்டின் வந்தாலும் என்ன சொல்லியிருக்காங்க? எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும்? ரெண்டு எண்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு மீசிமா இன்ட்டு மீபோவா. இதுதான் நம்ம வந்து பயன்படுத்தணும். அதுல ஒரு எண் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிச்சுங்க. ஸோ ரெண்டு எண்களோட பெருக்கல் பலன் equal equal to L C M into H C F. இதான் நம்மளுக்கான ஃபார்முலா. இங்க நமக்கு ஒரு எண் தெரிஞ்சிச்சு, நூறுன்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு எண் தெரியாது, அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். எல்சிஎம் வேல்யூ இப்போ ஹெச்சிஎஃப்ல நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம், நூறு இன்ட்டு இருபத்தஞ்சு. நம்ம இப்போ தான் கண்டுபிடிச்சி வச்சோம் இல்லையா, அதுதான். ஓகேங்களா? நம்மளுக்கு எக்ஸ் தான் தேவை. அப்போ இந்த நூறு இந்த பக்கம் கொண்டு வந்தால் பெருக்கலா இருக்கிறது வகுத்தலா மாறும். அப்போ என்ன பண்ணலாம்? நூறுக்கு நூறு அடிச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ எவ்வளோங்க? இருபத்தி ஐந்து. அப்போ ஒரு எண் நூறு, மற்றொரு எண் வந்து இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. ஈஸியாக வந்து இதுக்கான ஆன்சர் எடுத்துடலாம். முதல்ல நம்ம அந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம மீசிமா வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் யூஸ் பண்ற ஃபார்முலா தான், ரெண்டு எண்களோட பெருக்கல் பலன் வச்சு நம்ம அந்த கொஸ்டின் ஆன்சர் எடுத்துடலாம். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க. இரு எண்களின் மீசிமா இருநூத்தி பத்து, ரெண்டு எண்களோட மீசிமா இருநூத்தி பத்து, மீப்போவா ஆறு, அவ்வெண்களின் கூடுதல் எழுபத்தி ரெண்டு. அந்த எண்களோட கூடுதலும் சொல்லிட்டாங்க எழுபத்தி ரெண்டுன்னு. எனில் அவ்வெண்களின் தலைகீழ் கூடுதல் காண்க. ஸோ அந்த எண்களோட தலைகீழ் கூடுதல் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்றாங்க. ஓகே, ஸோ இதனோட தலைகீழ் கூடுதல் என்ன வரும் அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. நம்ம பொறுமையா பார்க்கலாம் பாருங்க. எக்ஸ் பிளஸ் ஒய், ஏன்னா ரெண்டு எண்களோட மீசிமா ரெண்டு எண்களோட கூடுதல் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப கூடுதல் வந்து எக்ஸ் பிளஸ் ஒய், ஏன்னா எக்ஸ் நம்ம மீசிமா எக்ஸ்ன்னு எடுத்துப்போம், மீப்போ வந்து ஒய்ன்னு எடுத்துப்போம். அப்ப ரெண்டுத்தோட கூடுதல் தான் என்னது? செவன்டி டூன்னு கொடுத்துட்டாங்க. எக்ஸோட வேல்யூ எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? எக்ஸ் வந்து இரநூத்தி பத்து, அதாவது மீசிமா. ஒய்யோட வேல்யூ எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? ஆறு, மீப்போவா ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இதனோட தலைகீழ், எதனோட மீப்போவா மற்றும் அந்த ரெண்டு எண்களோட தலைகீழ் தான் நம்மளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ one by X plus one by Y ஓகேங்களா? இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ண என்ன ஆகுங்க? X plus y x into ஒய்னு வரும். X plus y x into y, அவ்வளோதாங்க. இதில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் கிடைச்சிட போகுது. இப்போ நம்மளுக்கு லாஸ்ட்டாக என்ன ஃபார்முலா கிடைச்சிருக்கு? X plus y x into y. ஓகேங்களா? ஸோ எக்ஸோட வேல்யூ எவ்வளோங்க? எக்ஸ் பிளஸ் ஒய்ன்றதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். எவ்வளோ அவங்களே கூடுதல் கொடுத்துட்டு இருக்காங்க, எழுபத்தி ரெண்டு. அப்போ எழுபத்தி ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒய், எக்ஸ் வந்து இரநூத்தி பத்து பிளஸ் ஒய்யோட மதிப்பு ஆறு. ஓகேங்களா? ஸோ இது நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தது தான். சரிங்களா? ஸோ இப்போ இதை நம்ம அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு பை முப்பத்தி ஐந்து கிடைக்கும். அப்போ ஆன்சர் என்னதுங்க? ரெண்டு பை முப்பத்தி ஐந்து. அவ்வளோதாங்க. ஸோ ஈஸி தான். நம்மளுக்கு இங்கே எல்லாமே அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. தலைகீழ் மதிப்புன்னு கேட்கறதுனால நம்ம மீசிமாவை எக்ஸ்னும் எது முதல்ல கொடுக்குறாங்களோ அது எக்ஸ்னும், எது ரெண்டாவது கொடுக்குறாங்களோ அது ஒய்னு எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு one by x plus one by y, ஏன்னா தலைகீழ் மதிப்பு அப்படின்றதுனால அப்புறம் அதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணி அந்த எக்ஸ் ஒய்யோட மதிப்பும் பதி பிரதிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து கிடைச்சிடும். அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. ரெண்டு நான்கு ஆறு எட்டு பத்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க. பத்து பன்னெண்டு நிமிட இடைவெளிகளில் மணி ஒலிக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மணி வந்து என்ன ஆகுதுன்னா கண்டினியூவா வந்து ஒலிக்குதுங்க. அனைத்து மணிகளும் ஐந்து ஏஎம், அனைத்து மணி வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஐந்து மணிக்கு வந்து அடிச்சிருச்சு அப்படின்னா இதே போன்று ம மறுபடியும் அனைத்து மணிகளும் எப்போது ஒன்றாக அடிக்கும், இதே போல எல்லா மணியும் எப்போது ஒன்றாக அடிக்கும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கண்டினியூ நம்பர் கொடுத்துட்டு எப்போ ஒன்றாக அடிக்கும் அப்படின்னு கேட்டாலே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, எல்சிஎம் வந்து எடுத்துருங்க, வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? அப்போ இங்க ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இதுக்கு தான் நம்ம எல்சிஎம் எடுக்க போறோம். ஸோ ரெண்டாலே போட்டலாம் பாருங்க. ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் இதை ரெண்டால போடலாம். ஒன்று அப்படியே இறக்கலாம், ஓ ரெண்டு ரெண்டு, மூணு அப்படியே இறக்கலாம், ரெண்டு ரெண்டு நாலு, அஞ்சு அப்படியே இறக்கலாம், மூணு ரெண்டு ஆறு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் மூணால போட்டால் ஒரு ரெண்டு இடம் இதுவாகும். அப்போ மூணால போடுவோம். மூணால போட்டால் ஒன்று அப்படியே இருக்குது, ஒன்று அப்படியே இருக்குது, இது ஒன்றா மாறும், ரெண்டு அப்படியே இருக்க வேண்டியதுதான், அஞ்சு அப்படியே இருக்க வேண்டியதுதான், இது மறுபடியும் ஒன்றா மாறும். ஓகேங்களா? இப்போ மீசிமா அப்படின்றதுனால எல்லாத்தையுமே நம்ம வந்து பெருக்க போகிறோம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு, இந்த ஒன்று ஒன்றுலாம் பெருக்குனா அதே வேல்யூ தான் வரப்போகுது, அதனால அதை விட்டுடலாம். ரெண்டு இன்ட்டு அஞ்சு, அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம இப்போ பெருக்கணும். ரெண்டு ரெண்டு நாலு, நாமு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு ஐநாங்க இருபது, மீதி ரெண்டு, ரெண்டு அஞ்சு பத்து, பன்னெண்டு, நூத்தி இருபது. அப்போ நூத்தி இருபதுன்றதான் நம்மளுக்கு மீசிமமாக கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இங்க எல்லாமே நிமிடங்களா குத்துக்கிறதுனால நம்மளுக்கு மொத்தம் எவ்வளவு நிமிடங்கள் கிடைச்சிருக்குதுங்க? நூத்தி இருபது நிமிடங்கள் வந்து கிடைச்சிருக்குது. மொத்தம் எவ்வளவு கிடைச்சிருக்குது? நூத்தி இருபது நிமிடங்கள். ஓகேங்களா? ஸோ அப்ப நிமிடங்கள் அப்படின்னு கொடுத்துக்கிறதுனால அதை நம்ம என்னவா மாத்த போறோம்? நிமிடத்தை வந்து மணியா மாத்தினாதான் நமக்கு கூட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்போ நூத்தி அறுபது நிமிடத்தை நம்ம அறுபது வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? எவ்வளவு மணி நேரம் நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ ஜீரோ ஜீரோ அடிச்சிடலாம், இரண்டாறு பன்னெண்டு. அப்போ ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது? ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒன்னா அடிக்க போகுது அப்படின்றது ஆன்சர். அப்போ ஏற்கனவே ஐந்து மணிக்கு அடிச்சுக்கிறது, அதை விட ரெண்டு மணி நேரத்தை கூட்டினா ஏழு மணியா மாறும். அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இதே போல கேட்டாலே எல்சிஎம் கண்டுபிடிக்க போறீங்க. அது நிமிடமா கொடுத்துருந்தாங்கன்னா அதை என்ன பண்ண, மணியா கன்வெர்ட் பண்ணி எவ்வளவு நேரத்தை நீங்க என்ன பண்ண போறீங்க, அவங்க ஏற்கனவே கொடுத்துக்கிறதோட கூட்டிங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து கிடைச்சிரும். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், முப்பத்தாறு லிட்டர், நாற்பத்தெட்டு லிட்டர், அறுபது லிட்டர் கொள்ளளவு கொண்ட பீப்பாய்கள் உள்ள பீப்பாய்களில் உள்ளவற்றை காலியாக்க தேவைப்படும் மிகப்பெரிய கொள்ளளவு கொண்ட பீப்பாய் எது? எந்த பீப்பாய்? அது அறுபது லிட்டரை வந்து எத்தனை முறைகள்ல வந்து காலியாக்கும் அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்விங்க. அப்போ மூணு பீப்பாய் இருக்குது, முப்பத்தாறு லிட்டரு, நாற்பத்தெட்டு லிட்டரு, அறுபது லிட்டரு. ஓகேங்களா? இது என்ன பண்ணணும்? உள்ள கருத்தை வந்து எடுத்து காலி பண்ணணும். அதாவது மொண்டு மொண்டு காலி பண்ணணும். அப்ப எந்த பீப்பாயை வச்சு மொண்டு காலி பண்ண முடியும் அப்படின்றத வந்து கேள்வி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்தாலே நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே எல்சிஎம் எடுத்துருங்க. முப்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, அறுபது. ஸோ எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா இங்க நம்மளுக்கு மிகப்பெரிய பீப்பாய் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப மிகப்பெரிய அப்படின்னா நீங்க எதை தான் பார்க்கணும்? ஹெச்சிஎஃப் தான் பார்க்கணும். இந்த கொஸ்டின்ல தான் முக்கியம். மிகச்சிறிய அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க வந்து எதை பார்த்தா போதும்? எல்சிஎம் பார்த்தா போதும். இங்க மிகப்பெரியன்னு கொடுத்துக்கிறதுனால நீங்க இங்க ஹெச்சிஎஃப் தான் வந்து பார்க்குற போல இருக்கும். ஓகேங்களா? அப்போ முப்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, அறுபது இதுக்கான ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போறோம். ஏன்னா மிகப்பெரிய கொள்ளளவு கொண்ட பீப்பாயை கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேர்டு ரொம்ப முக்கியம். எல்லாமே பன்னெண்டால நம்மளுக்கு என்ன ஆகும்? அடிக்கும். அப்போ மூ பன்னெண்டு முப்பத்தாறு, நா பன்னெண்டு நாற்பத்தெட்டு, ஐ பன்னெண்டு அறுபது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் காமனா வகுக்கிறது இல்லை, அதனால இதுக்கான ஹெச்சிஎஃப் வந்து பன்னெண்டு தான். ஓகேங்களா? அப்ப மிகப்பெரிய கொள்ளளவு கொண்ட பீப்பாய் எவ்வளோடானா பன்னெண்டு. ஓகேங்களா? ஸோ பன்னெண்டு லிட்டர் பீப்பாய் தான் வந்து மிகப்பெரிய கொள்ளளவு கொண்டது. இதை வந்து அளக்கிறது, இது பண்றதுக்கு. அப்ப நம்ம பன்னெண்டு லிட்டர் கண்டுபிடிச்சிட்டோம். அதை அறுபதுல அறுபது லிட்டர் எத்தனை முறை வகுக்கும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் இந்த கண்டுபிடிக்க பாருங்க. ஓகேங்களா? ஸோ அறுபது பன்னெண்டு எத்தனை முறை வகுக்குது? அஞ்சு முறை வகுக்குது. அப்போ அஞ்சு முறை என்ன பண்ண வேண்டியதா இருக்கும்? எத்து என்ன பண்ண முடியும்? காலி பண்ண வேண்டியதா இருக்கும். அப்படின்னா நீங்க அறுபது பை மறுபடியும் பன்னெண்டுன்னு போட்டீங்கன்னா அஞ்சுன்னு தான் வரப்போகுது. அப்போ சப்போஸ் நாற்பத்தெட்டு கேட்டாங்கன்னா நீங்க நாற்பத்தெட்டு பை பன்னெண்டுன்னு போட்டு நாலு முறைன்னு சொல்லணும். முப்பத்தாறு கேட்டாங்கன்னா முப்பத்தாறு பை பன்னெண்டுன்னு போட்டு மூணு முறைன்னு சொல்லணும். எதை உங்க கொஸ்டின்ல கேட்கறாங்களோ அதை நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த ஹெச்சிஎஃப் வேல்யூவோட வகுத்து நீங்க வந்து ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சலாம். ஏன்னா அத்தனை முறை அதை மொண்டு மொண்டு ஊத்தி காலி பண்ற போல இருக்குன்றாங்க, வேற எதுவும் இல்லை.
அடுத்த ஐந்தாவது கேள்வி பாருங்க. இரு எண்களின் மீப்போவா மற்றும் மீசிமா முறையே, ரெண்டு எண்களோட மீப்போவா கொடுத்துட்டாங்க, மீசிமா கொடுத்துட்டாங்க. மீசிமா முறையே நாற்பத்தி நான்கு மற்றும் இருநூத்தி அறுபத்தி நான்கு. ஸோ நாற்பத்தி நாலு இருநூத்தி அறுபத்தி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. இதில் ஒரு எண்ணை ரெண்டால் வகுக்கும் போது, இதுல ஏதோ ஒரு எண்ணை ரெண்டால் வகுக்கிறப்போ ஈவு வந்து நாற்பத்தி நான்கு கிடைக்கிறது. ஓகேங்களா? ஸோ இந்த வந்து டைப்பிங் மிஸ்டேக். ஈவு ஈவு வந்து நாற்பத்தி நாலு கிடைக்கிறது எனில் மற்றொரு எண்ணை காண்க. ஸோ இங்க பாருங்க, அப்போ ரெண்டு எண்களோட மீப்பவா மீசிமா கொடுத்துட்டாங்க, நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபத்தி நாலு. ஓகேங்களா? இதில் ஒரு எண்ணு ரெண்டால வகுக்கிறப்போ ஈவு நாற்பத்தி நாலு கிடைக்குது. நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஃபார்முலா தான். ஆனா இங்க வந்து எந்த எண் ஒரு எண்ணு கொடுத்துருந்தா நம்ம என்ன பண்ணிருக்கலாம், ரெண்டு எண்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு மீப்பவா இன்டு மீசிமா, அந்த ஃபார்முலா வச்சு நம்ம ஆன்சர் எடுத்துட்டு இருக்கலாம். ஆனா ஒரு எண்ணு நம்மளுக்கு கொடுக்கல, அதை வகுக்கிறப்ப கிடைக்குதுன்னு தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாருங்க, நாற்பத்தி நாலு ஈவு வருது, ரெண்டால வகுக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப எந்த நம்பரா இருக்குன்னா, இதை நீங்க பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு எந்த நம்பர்னு கிடைச்சிட போகுது, ரெண்டு எண்பத்தி எட்டு. கரெக்டுங்களா? ஏன்னா எண்பத்தெட்டு ரெண்டால வகுக்கிறப்போ நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எட்டு, இதுதான் ஈவா கிடைக்கும். அப்போ அந்த நம்பர் என்னதுங்க, எண்பத்தி எட்டு. அப்போ இந்த நம்பரை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? அப்ப நம்ம இந்த நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம். நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஃபார்முலா என்னதுங்க, ரெண்டு எண்களின் பெருக்கல் பலன் equal to L C M into H C F. இது நம்மளுக்கு ஆல்ரெடி அறிஞ்ச ஃபார்முலா. இப்போ நம்ம ஒரு நம்பர் கண்டுபிடிச்சதால ஒரு நம்பருக்கு எண்பத்தெட்டுன்னு நம்ம போட்டுட்டு இன்னொரு தெரியாத நம்பரை எக்ஸ்ன்னு வச்சுப்போம். நம்மளுக்கு இங்க ஏற்கனவே என்ன கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி நான்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, இன்ட்டு இரநூத்தி அறுபத்தி நான்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்மளுக்கு எக்ஸ் தான் தேவை. அப்போ எண்பத்தெட்டு இந்த பக்கம் கொண்டு வரப்ப என்னவா மாறும், வகுத்தலா மாறும். அப்போ இதை அடிச்சுன்னா ரெண்டு வரும். இதை மறுபடியும் நீங்க அடிச்சீங்க அப்படின்னா நூத்தி முப்பத்தி ரெண்டு வரும். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, நூத்தி முப்பத்தி ரெண்டு. அவ்வளவுதாங்க. ஓகேவா? நமக்கு என்ன தெரிஞ்ச ஃபார்முலா இருக்கிறதுக்காக முதல்ல அந்த நம்பரை கண்டுபிடிக்கிறோம். ஒரு நம்பரை கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் தெரிஞ்ச ஃபார்முலா இன்வெஸ்ட் பண்ணி அது மூலம் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு சார்பகா எண்களின் பெருக்கத்தொகை நூத்தி பதினேழு எனில் அவ்வெண்களின் மீசிமா என்ன? ஒரு சார்பகா எண்களோட பெருக்குத்தொகை நூத்தி பதினேழு. ஓகேங்க. சரி, இது அப்படியே கொஸ்டின் பாக்குறப்பதான் வந்து ரொம்ப இதுவா இருக்காவல இருக்கும். ஆனா சிம்பிளா நீங்க ஞாபகம் வச்சுங்க, இரு சார்பகா எண்களோட மீப்போவா அப்படின்னாலும் அதனோட வேல்யூ ஒண்ணுதான். சார்பகா எண்களோட பகா எண்களோட மீப்போவா அப்படின்னாலும் ஒண்ணுதான். ஓகேங்களா? ரெண்டு பகா எண்களோட மீப்போவா கண்டுபிடிச்சாலும் ஒண்ணுதான், ரெண்டு சார்பகா எண்களோட மீப்போவா நீங்க சொன்னாலும் அதுவும் ஒண்ணுதான். ஓகேங்களா? அப்போ இதுவே ஒண்ணு அப்படின்ற வேல்யூ நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்றதுனால இங்க நம்மளுக்கு பெருக்கு தொகை கொடுத்துட்டாங்க. அதாவது ஏற்கனவே நம்ம தெரிஞ்ச ஃபார்முலா தான், மறுபடியும் மறுபடியும் பாருங்க, அந்த ஃபார்முலா தான். கொஞ்சம் நம்ம அதை புரிஞ்சுக்கணும், முடிஞ்சு போச்சு. ரெண்டு எண்களோட பெருக்கு தொகை இரு எண்களின் பெருக்கு தொகை ஞாபகம் இருக்குங்களா? Equal to L C M into H C F. புரியுதா? இந்த பெருக்கு தொகை தான் இங்க கொடுத்துட்டாங்க நூத்தி பதினேழு. சார்பகா எண்களின் பெருக்கு தொகைன்னு கொடுத்துட்டாங்க. சார்பகா எண்களுக்கு ஹெச்சிஎஃப் என்ன வரும்? ஒன்னு தான் வரும். அப்ப இதுல நம்மளுக்கு ஒரு நம்பர் தெரிஞ்சிச்சா? அப்ப நம்மளுக்கு என்ன தெரியல? எல்சிஎம் தெரியல. அப்ப ஒண்ணு எந்த பக்கம் கொண்டு வந்தா எல்சிஎம் கண்டுபிடிச்சிடலாமா? பெருக்கலா இருக்கிறது வகுத்தலா வருமா? கீழே ஒண்ணு இருந்தா அது அதுதானே வரப்போகுது. அப்ப இதனோட ஆன்சர் என்னதுங்க? நூத்தி பதினேழு தான் இதுக்கான ஆன்சர். புரிஞ்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபார்முலா தான் நம்ம பேசிக்கா வந்து நிறைய கொஸ்டின்ஸ்க்கு பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கேற்ற வடிவத்தில் நம்ம மாத்திட்டோம் அப்படின்னா ஆன்சர் கொண்டு வந்துடலாம், அவ்வளவுதான். அடுத்து ஏழாவது, இருநூத்தி பத்து மற்றும் ஐம்பத்தி ஐந்து ஆகியவற்றின் மீபோவா மதிப்பை ஐம்பத்தி ஐந்து எக்ஸ் மைனஸ் முன்னூத்தி இருபத்தி ஐந்து என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு காண்க. இருநூத்தி பத்து மற்றும் ஐம்பத்தி ஐந்து ஆகியவற்றின் மீப்போவா மதிப்பை ஐம்பத்தி ஐந்து எக்ஸ் மைனஸ் முன்னூத்தி இருபத்தி ஐந்து என்ற வடிவில் எழுதினால், கொஸ்டின் புரியுதா பாருங்க. முதல்ல இதுக்கான மீப்போவா மதிப்பு சொல்றாங்க. அப்ப இருநூத்தி பத்து கமா ஐம்பத்தி அஞ்சு, இதுக்கு மீப்போவா கண்டுபிடிக்கலாம் பாருங்க. ரெண்டுத்தையும் பொதுவா அஞ்சு வகுக்கும். பதினோ நாற்பத்தி ரெண்டு அஞ்சு இருநூத்தி பத்து, பதினோரு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இது காமனா வகுக்காதுன்றதுனால அப்ப இதனோட மீப்போவா மதிப்பு அஞ்சு தான். இந்த அஞ்சு தான் அவங்க எப்படி எழுதுறாங்களாம் என்ன சொல்லி பாருங்க. ஆகியவற்றின் மீப்போவா மதிப்பை, இந்த மதிப்பை தான் ஐம்பத்தைந்து எக்ஸ் மைனஸ் முன்னூத்தி இருபத்தஞ்சுன்னு எழுதுறாங்க. அப்போ எப்படி எழுதுறாங்க? ஐந்து ஐம்பத்தைந்து எக்ஸ் ஐம்பத்தைந்து எக்ஸ் மைனஸ் முன்னூத்தி இருபத்தி ஐந்து ஈக்குவல் டு ஐந்து இப்படின்னு எழுதுறாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு இங்க எக்ஸ் கண்டுபிடிச்சா நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சிட போகுது. அப்போ ஐம்பத்தைந்து எக்ஸ் இங்க வச்சுக்கணும், முன்னூத்தி இருபத்தஞ்சு அந்த பக்கம் நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா மைனஸா இருக்கிறது பிளஸ்ஸா மாறிடும். அப்போ முன்னூத்தி இருபத்தி ஐந்து பிளஸ் அஞ்சு, அப்போ என்ன வருங்க? ஐம்பத்தி ஐந்து எக்ஸ் ஈக்குவல் டு முன்னூத்தி முப்பதுன்னு வந்துடும். கரெக்டா? நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ தான் தேவை. அப்போ ஐம்பத்தைந்து அந்த பக்கம் போறப்ப பெகுத்துல பெருக்கலா இருக்கிறது வகுத்தலா மாறும். ஓகேங்களா? அப்போ அடிச்சிங்க அப்படின்னா ஆறு ஐம்பத்தஞ்சு முந்நூத்தி முப்பதுன்னு வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ எவ்வளோங்க? ஆறு அப்படின்றது தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் நம்ம பொறுமையா படிச்சு புரிஞ்சுட்டா ஆன்சர் ஈஸியாக எடுத்துடலாம். இருநூத்தி பத்து ஐம்பத்தைந்து ஆகியவற்றின் மீப்போவா மதிப்பு. அப்போ முதல்ல அதனோட மீப்போவா மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதை தான் அவங்க எப்படி எழுதுறாங்க? ஐம்பத்தி ஐந்து மைனஸ் எக்ஸ் மைனஸ் முன்னூத்தி இருபத்தஞ்சுன்னு எழுதுறாங்க. அப்ப நம்ம எக்ஸ் வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுனால இந்த பக்கம் இருக்கிற எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு போறப்போ மைனஸ் எல்லாம் பிளஸ்ஸா மாறும், பெருக்கலா இருக்கிறது வகுத்துல மாறும். அதை நம்ம அடிச்சோம்னா ஆன்சர் கிடைச்சிட போகுது. அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்க. இது எக்ஸாம்ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. பன்னிரெண்டு பதினஞ்சு பதினெட்டு ஆகியவற்றால் வகுபடக்கூடிய மிகச்சிறிய நான்கிலக்க எண் எது? ஸோ மிகச்சிறிய நான்கிலக்க எண் எது?
ஸோ நீங்க இதுல முக முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கிறது மிகச்சிறிய, மிகச்சிறியன்னு வந்தாலே நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மிகச்சிறிய நான்கு இலக்க எண் அப்படின்னா மிகச்சிறிய நான்கு இலக்க எண் எதுங்க? ஆயிரம் தான் மிகச்சிறிய நான்கு இலக்க எண். கரெக்டா? ஏன்னா ஆயிரத்துல இருந்து தான் நான்கு இலக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஆயிரம் தான் மிகச்சிறிய நான்கு இலக்க எண். ஓகேங்களா? இன்னும் நம்ம முழுசா கணக்கு முடிக்கல. ஸோ மிகச்சிறிய எண்ணுன்னு கேட்டதால நம்ம என்ன பண்ண போறோம்? முதல்ல மீசிமா கண்டுபிடிக்க போறோம். பன்னெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு. ஸோ இது நம்ம மூணால போடலாம் பாருங்க. ஸோ பன்னிரெண்டு அப்படின்றதுனால பன்னிரெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு. ஸோ மிக சிறியன்னு கேட்டுக்கிறதுனால நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். மூணுமே மூணால வகுப்படும். அப்போ நாமு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இதை ரெண்டால போடலாம் பாருங்க. ரெண்டு நாலு அஞ்சு அப்படியே இறக்கும், மூணு ரெண்டு ஆறு. இதுக்கப்புறம் நம்ம எதில் பெருக்கினாலும் இந்த தனித்தனியாக தான் வரப்போது, அதனால அப்படியே பெருக்கலாம். மூணு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு அஞ்சு அறுபது, அறுபது இன்ட்டு மூணு ஆறு மூணு பதினெட்டு, நூத்தி எண்பது வருங்க. ஓகேங்களா? அப்போ இதனோட எல்சிஎம் வேல்யூ எவ்வளோ வருது? நூத்தி எண்பது வந்து வருது. ஓகேங்களா? எவ்வளோ வருதுங்க? நூத்தி எண்பது. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டா நீங்க என்ன பண்ணணும்னா இந்த நூத்தி எண்பதை நம்ம மிகச்சிறிய நான்கு இலக்கம் என்னன்னு பார்த்தோம், ஆயிரம்னு பார்த்தோமா? இந்த ஆயிரத்தை நீங்க நூத்தி எண்பதால வகுக்கணும். வகுத்தீங்கன்னா என்ன எதால போடலாம் பாருங்க. ஐந்து நூத்தி எண்பது போட்டீங்க அப்படின்னா, ஏன்னா ஐ பதினெட்டு அஞ்சு தொண்ணூறு, அப்போ ஒரு ஜீரோ சேர்த்தா தொள்ளாயிரம் வரும். ஓகேங்களா? அப்போ தொள்ளாயிரத்தை நம்ம போட்டோம் அப்படின்னா மீதி எவ்வளோ மீறும்? நூறு மீறும். இந்த மீதி நூறு மீறுதா? இந்த நூறை நூத்தி எண்பதுல கழிங்க. கழிச்சா எவ்வளோ வருது? எண்பது வருதா? அவ்வளவுதாங்க. இந்த எண்பதை நீங்க மிகச்சிறிய நான்கு இலக்க என்ன கூட கூட்டினீங்கன்னா அதுதான் ஆன்சர். அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா மிகச்சிறிய நான்கு இலக்கம் என்னதுங்க? ஆயிரம். ஆயிரத்தா கூட இந்த மீதி கூட்டினா எண்பது, அப்ப ஆயிரத்தி எண்பது. இதால் தான் வந்து என்ன பண்ணப்படும், வகுப்படக்கூடியதா வந்து இருக்கும். ஓகேங்களா? சொன்னது புரியுதுங்களா? இந்த மாதிரி கேட்டாலே நீங்க என்ன பண்ண போறீங்க, கொஸ்டின் கேட்க போறீங்க. மிகச்சிறியன்னு கேட்டதால எல்சிஎம் எடுக்க போறீங்க. எல்சிஎம் வர வேல்யூவை மிகச்சிறிய நான்கு இலக்க எண் எதுவோ அதால வகுக்க போறீங்க. அதை வகுக்க போறீங்க. வகுத்து வரக்கூடிய மீதியை நம்மளுக்கு மீசிமா கிடைச்ச வேல்யூல இருந்து மைனஸ் பண்ணி அந்த மிகச்சிறிய நான்கு இலக்க எண்ணில் நீங்க கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? சரிங்க. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்கும். ஆனால் நீங்க ஒன் ஆர் டூ டைம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆயிடும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. வெவ்வேறு இடங்களில் உள்ள சிக்னல் விளக்குகள். சரி, அந்த சிக்னல் விளக்கு வந்து வெவ்வேறு இடங்கள்ல இருக்குங்க. சிக்னல் விளக்குகள் முறையே ரெண்டு நொடி, ரெண்டு நொடியில ஒரு விளக்கு எரியுது, ஐந்து நொடியில ஒரு விளக்கு எரியுது, ஏழு நொடி, பத்து நொடி என மாறி மாறி என்ன பண்ணுதுங்க, அந்த விளக்குகள் வந்து எரியுது. இவை அனைத்தும் காலை எட்டு இருபது மணிக்கு, காலை எட்டரை இருபது மணிக்கு என்ன பண்ணுது, ஒரே நேரத்துல வந்து எரிஞ்சிருக்கு. அடுத்து மறுபடியும் எத்தனை மணிக்கு இது ஒன்றாக ஒலிக்கும்? நம்ம ஏற்கனவே இதே மாடல் ஒரு கொஸ்டின் பார்த்தோம். அடுத்து எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்டாங்கனாலே இந்த மாதிரி கொடுத்தாலே நீங்க என்ன பண்ணிடுங்க, எல்சிஎம் எடுத்துருங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்டோம். ஆனா இங்க என்ன பண்ணிருக்காங்க, நொடியில கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நல்லா நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்ப என்னென்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு நொடி, மூணு நொடி, ஐந்து நொடி, ஏழு நொடி, பத்து நொடி.
இது ரெண்டாலேயே போடலாம் பாருங்க. ரெண்டால போட்டா ஓ ரெண்டு ரெண்டு, மூணு அப்படியே இறக்குவோம், அஞ்சு அப்படியே இறக்குவோம், ஏழு அப்படியே இறக்குவோம், ஐ ரெண்டு பத்து. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஒரு அஞ்சால போட்டால் ரெண்டு அஞ்சு இருக்கிறதுனால கேன்சல் ஆகும். அப்போ ஒன்று மூணு அப்படியே இறக்குவோம், மறுபடியும் ஒன்று வரும், மறுபடியும் ஒன்று வரும். ஓகேங்களா? ஏன்னா இந்த அஞ்சும் வகுத்துச்சு. இப்போ அப்படியே நம்ம எல்சிஎம் பண்ணுறதுனால அப்படியே நம்ம பிரிக்கலாம் பாருங்க. ரெண்டு அஞ்சு பத்து இதை வச்சுக்கலாம். ஏன்னா பெருக்கிறப்ப பத்து பெருக்குன்னா அப்படியே ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம், அது ஈஸியாக இருக்கும். அப்போ ஒரே இரே பெருநாள் மூணு இருபத்தி ஒன்று. அப்போ மூணு இருபத்தி ஒன்று இன்ட்டு பத்துனா இரநூத்தி பத்து. இப்படி பெருக்குனா தான் நமக்கு வந்து மேக்ஸ் எடுத்துட்டு சீக்கிரமா கொஸ்டின் ஆன்சர் எடுக்க முடியும். ஸோ நம்ம பத்து இந்த நம்பரோட பெருக்குன்னா ஒரு ஜீரோ சேர்த்தா முடிஞ்சு போகுது. அப்போ இரநூத்தி பத்து அப்படின்றதான் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிக்குது. இது என்னவா கிடைச்சிதுங்க? இரநூத்தி பத்து நொடி. ஏன்னா நம்மளுக்கு நொடியாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இரநூத்தி பத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? அறுபது நொடி ஒரு நிமிடம். கரெக்டுங்களா? அறுபது நொடி ஒரு நிமிடம். அப்போ இரநூத்தி பத்தை நம்ம என்ன பண்ணலாம்? அறுபதால வகுத்தோம் அப்படின்னா மூவாறு பதினெட்டு. அப்போ முப்பதுல நூத்தி எண்பது. மீதி எவ்வளவு வருது பாருங்க. நூத்தி எண்பது போனா மீதி முப்பது வருது. அப்போ மூணு நிமிடம், இந்த நூத்தி அறுபது நொடியில மூணு நிமிடம் முப்பது நொடி இருக்கு. இந்த விஷயம் புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நூத்தி அறுபது நொடியில அறுபது நிமிடம் ஒரு நொ அறுபது நொடி ஒரு நிமிடமா? அப்போ இன்னொரு அறுபது இன்னொரு அறுபது இதை சேர்த்தீங்கன்னா நூத்தி எண்பது வந்துடும். ஆனா இன்னொரு அறுபது போவாது. ஏன்னா அதுக்குள்ள நூத்தி அறுபத்தா இருக்குது அப்படின்றதுனால, சாரி இரநூத்தி பத்து தான் இருக்குது அப்படின்றதுனால. அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? இன்னொரு முப்பது தனியா இருக்கிறதுனால அது நொடியா கணக்கெடுக்க போறீங்க. அப்போ இந்த இருநூத்தி பத்துல மூணு நிமிடம் முப்பது நொடி இருக்குதுன்றதுனால ஏற்கனவே எட்டு இருபது மணிக்கு வந்து என்ன பண்ணிருக்கு? அது ஒன்றா ஒழிச்சிருக்கு. அப்போ அதை கூட மூணு நிமிடத்தையும் முப்பது நிமிடத்தையும் நீங்க முப்பது நொடியும் கூட்டினீங்க அப்படின்னா அப்போ எட்டு இருபத்தி மூணு முப்பது நொடியில என்ன பண்ணும்? மறுபடியும் மீண்டும் அது ஒன்றாக ஒலிக்கும். எங்க இருக்கு பாருங்க? ஸோ சில இருக்கு பாருங்க. சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி வந்தாலே நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க வந்து மீசிமா கண்டுபிடிக்க போறீங்க. அது நிமிடமா இருந்தாலும் நொடியா இருந்தாலும் அதை மணியா கன்வெர்ட் பண்ணி அதுக்கேற்ற நீங்க என்ன பண்ணிக்க போறீங்க? ஆட் பண்ணி ஆன்சர் எடுத்துட்டு போறீங்க. அடுத்து பத்தாவது கேள்வி. இரு எண்களின் மீசிமா நூத்தி இருபது எண்ணில் பின்வரும் நூற்றுள் எது மீப்போவாக இருக்க முடியாது? ஸோ ரெண்டு எண்களோட மீசிமா வந்து என்னன்னு சொல்லிட்டாங்க? நூத்தி இருபதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு எண்களோட மீசிமா நூத்தி இருபதுங்க. கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல எது வந்து அதனோட மீப்போவா வந்து இருக்க முடியாது? அந்த ரெண்டு எண்களோட மீப்போவா வந்து இருக்க முடியாது. ஸோ இப்படி ஒரு கொஸ்டின் வருதுனாலே நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. அந்த நூத்தி இருபதை எல்லா ஆப்ஷன்லையும் வகுத்து பாருங்க. ஓகேங்களா? ஸோ வகுத்தீங்கன்னா உங்களுக்கு மீதி என்று வகுப்பட்டுச்சு அப்படின்னா அப்போ நீங்க எடுத்து கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ பதினஞ்சு எட்டு நூத்தி இருபது. ஓகேங்களா? அப்போ இது வகுத்துடுது. அப்போ எட்டு கிடையாது. அடுத்து பன்னெண்டால வகுத்து பார்க்கலாம். நூத்தி அறுபது பை பன்னெண்டு வகுத்துரும். ஓகேங்களா? ஏன்னா பத்துன்னு போட்டாலே வந்துடும். அப்போ இதுவும் கிடையாது. இருபத்தி நான்கால வகுத்து பார்க்கலாம். நூத்தி அறுபது பை இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா ஐந்தால வகுப்பட்டுரும். அப்போ இதுவும் கிடையாது. முப்பத்தஞ்சால வகுத்து பார்க்கலாம்.
நூற்றி அறுபது பை முப்பத்தி ஐந்து. எஸ், இதில் தாங்க வகுப்படாது. அப்போ இந்த நம்பர் தான் இதனோட மீப்போவா இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் ஈஸியாக எடுத்துகிட்டு போயின்னு இருந்துடலாம். இது ரெண்டு மீ மீசிமா கொடுத்துட்டு இதில் எது வந்து கீழே இருக்க கொடுத்துல எது பொதுவாக வந்து மீப்போவா இருக்க முடியாது அப்படின்னு கேட்டாங்கனாலே நீங்கள் அப்படியே வகுத்து பாருங்க. எதால வகுப்பு எந்த நம்பர் வகுக்கலையோ அதுதான் வந்து அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கேஸ் வெற்றிகரமாக இன்னைக்கு ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். உங்களுக்கு பதினோராவது ஒரு கேள்வி வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? X square minus x minus twelve மற்றும் x square minus m x minus eight இதன் மீப்போவா எக்ஸ் மைனஸ் நான்கு எனில் எம்மின் மதிப்பை காண்க. இதோட எம்மின் மதிப்பை வந்து கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ யாரும் திட்டாதீங்க. சார் நீங்க மட்டும் அழகா வரி வரியா இருக்கிற ஆன்சர் போட்டுட்டு எங்களுக்கு கொடுத்துக்கிறது மட்டும் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எம்எக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு. ஸோ இது சிம்பிளாக தான் இருக்கும். கொஸ்டின் பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்கும். ஆன்சர் எக்ஸ்பிளைன் பண்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு பாடுற வீடியோவில் நான் இதுக்கு ஆன்சர் எப்படி வருது எக்ஸ்பிளைன் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் தான் நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணுற இருக்கும். அப்புறம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஓகேங்களா? Thank you guys, thank you so much. கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ மீ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இது ஒரு நம்ம ஒரு தேர்ட்டி தேர்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு மேலே நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த ஒரு ஒரு கொஸ்டின் ஒரு ஒரு டைப் பார்த்துருக்கோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் இன்னொரு one or two one or ஒரு வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்து நான் கவர் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் இதுல வந்து ஒரு டெஸ்ட் போல வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா கைஸ்? அப்புறம் நான் சொல்கிற மேக்ஸ் வந்து உங்களுக்கு புரியுதா அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லணுமா, இல்லை ரைட் பண்ணுறதுல என்ன கன்ஃபியூஸ் ஆகுதா, இந்த மாதிரி என்ன இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அதை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.